புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சாராய கடைகள் அரசு அனுமதி பெற்று இயங்கி வருகின்றன. இந்த கடைகளில் விற்கப்படும் சரக்குகளை தமிழக பகுதிக்கு எடுத்து சென்றால் குண்டாஸ் வழக்கு போடப்படும் என அண்மையில் போலீஸ் எஸ் பி எச்சரித்தார். எஸ் பியின் நடவடிக்கையை கண்டித்து புதுச்சேரி சாராய வியாபாரிகள் அரசு வழங்கிய சாராய கடை லைசென்ஸை சரண்டர் செய்ய கலால் துறையிடம் கடிதம் கொடுத்தனர். இந்நிலையில் தமிழக போலீசார் புதுச்சேரி சாராய கடைகளில் சோதனை நடத்தினர். இதற்கு புதுச்சேரி சாராய கடை உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழக போலீசார் அத்துமீறி சோதனை நடத்துவதாக கூறி அனைத்து கடைகளையும் அரசிடம் சரண்டர் செய்ய உள்ளதாக எச்சரித்தனர். இது தொடர்பாக கலால்துறை ஆணையரிடம் மனு கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளனர்.
தமிழ்நாடு காவல்துறை வந்து பார்த்தோன்னா தொழிலில் வந்து பார்த்தோன்னா எங்கள் க எங்களுடைய கடையில், சாராய கடையில் எல்லை எல்லைக்கு உட்பட்டு வந்து உள்ளே வந்து ச சரக்கெல்லாம் எடுத்து எங்கள் மேலே பொய்யான வழக்கு பதிவு பண்ணி எங்கள் தொழிலை நடத்தாமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து பாதகமாக பண்ணுறாங்க. அதை வந்து எங்களுடைய அரசாங்கத்துக்கு, எங்கள் முதலமைச்சர் ஐயாவுக்கும், உள்துறை அமைச்சர் ஐயாவுக்கும், மற்றும் வந்து நம்ம டெப்டி கலெக்டர் டிசி அவர்களுக்கும் நாங்கள் வந்து இந்த சங்கத்தின் மூலிமா ஒரு தொ- தொழிலை வந்து நடத்த முடியாத சூழ்நிலை இருக்குன்றதை எடுத்து சொல்கிறோம். மேலும் இந்த இது இது நடத்த முடியாத போகிறதுனால எங்களால் வந்து இங்க வருவாய் வராது, அரசாங்கத்துக்கு கிஸ்தி கட்ட முடியாது. அது தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நாங்கள் கடை எல்லாத்தையுமே வந்து அவங்ககிட்டே கொடுத்து நீங்கள் அரசாங்கம் அரசாங்கமே நீங்கள் நடத்தலான்ற ஒரு முடிவுக்கு இந்த செயற்குழு கூட்டம் மூலிமா நாங்கள் ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கிறோம்.
இப்போ தமிழ்நாடு போலீஸ் ஒரு கடையில் வந்து ஒரு நாலு பாக்கெட் ஒருத்தர் எடுத்துகிட்டு போனார். அதனால் உங்ககிட்ட நாங்கள் ப நீங்கள் வந்து அவர் பேரில் எஃப்ஐஆர் போட்டோம், அதனால் நாங்கள் வந்து உள்ளார வந்து அதை சீஸ் பண்ணின்னு போகிறோன்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எங்கள் சங்கத்து மூலியமாக. அவங்க பேரில் நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். ஏன்னாக்கா இப்போ வந்து அவர் எங்கள் பாண்டிச்சேரியினுடைய எந்த தவறு செஞ்சாலும் அந்த போலீஸை வச்சுக்கிட்டு தான் அவர் உள்ளார வந்திருக்கணும். அவங்க வந்து நேரடியாக வந்து எங்களை வந்து எங்கள் பேரில் நடவடிக்கை எடுக்கிறது அது வந்து சட்டத்துக்கு விரோதமானது. அந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயலை செய்கிறாங்கன்னு பார்த்து அதை நாங்கள் வந்து எங்கள் சங்கம் வந்து அதை எப்போதுமே அனுமதிக்காது. நாங்கள் தவறு பண்ணவில்லை. ஏன்னா இப்போ இங்கே கொடுக்கறது பூரா பாண்டிச்சேரியில் டிஸ்டிலரியினுடைய சரக்கு தான், இங்கே கள்ளச்சாராயம் கிடையாது. அதனால் கள்ளச்சாராயம் விற்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் விற்கிறாங்கன்றதை பாதுகாக்க வேண்டியது தமிழ்நாட்டினுடைய போலீஸு. அதை விட்டுட்டு பாண்டிச்சேரியில் லைசன்ஸ் கடையில் வந்து எடுக்கிறது அது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விவகாரம். அதனால் நாளைக்கு வந்து நாங்கள் வந்து டிசி கிட்ட இதை வந்து இது சம்மந்தமாக மனு கொடுக்க போகிறோம். முதலமைச்சர் ஐயாவை சந்திக்கிறோம். நாங்கள் வந்து உள்துறை அமைச்சர் ஐயாவையும் சந்திக்கிறோம். சந்தித்து இதுக்கு ஒரு முடிவு வரணும். இதுக்கு ஒரு முடிவு வரலன்னா நாங்கள் வந்து கடையை வந்து நடத்துகிற வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. நாங்கள் லைசன்ஸ்லாம் சரண்டர் முன்னே பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். எங்களுக்கு அவங்க வந்து டைம் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு எங்களால் சுத்தமாக தொழில் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழலுக்கு வந்துட்டோம்.